நெல்லிக்குப்பம் சர்க்கரை ஆலை 1842இல் தொடங்கப்பட்ட ஆலை. இந்தியாவின் முதல் சர்க்கரை ஆலை எனும் பெருமையை பெற்றது. EID Parry, East India Distilleries Parry என்று அழைக்கப்பட்டது. இதனை தோற்றுவித்தவர் தாமஸ் பாரி. இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர். கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியின் போது சென்னையின் பெரும் வணிகராக திகழ்ந்தவர். சென்னை பாரிமுனையின் பெயருக்கு சொந்தக்காரர் இவர்தான். தாமஸ் பாரியின் உடல் கடலூர் முதுநகரில் இருக்கும் சர்ச்சில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது.
இங்கிலாந்தில் பிறந்தவர், சென்னையில் வசித்தவர். சென்னை பாரிமுனை பாரிஸ் கார்னர் எனும் பெயருக்கு சொந்தக்காரர். நெல்லிக்குப்பம் சர்க்கரை ஆலையை EID Parry நிறுவனத்தை தோற்றுவித்தவர். இதோ இங்கே அமைதியாக உறங்குகிறார்.